ஜெயலலிதாவின் மறைவுக்கு அப்புறமா அவரது அண்ணன் மகள் தீபா எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையை தொடங்கினாங்க. இதுல அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளை தங்களோட இணைஞ்சுக்கிட்டாங்க. தற்போது தீபாவுக்கும் அவருடைய கணவர் மாதவனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மாதவன் புதிய கட்சி ஒன்றை துவங்க இருக்கதா அறிவிச்சிருக்காரு. இவர் இப்படி சொன்னதுனால தீபா ஆதரவாளர்களும் குழப்பத்துல இருக்காங்க. இதனால எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையில இருந்து நிர்வாகிகள் எல்லாம் விலகி பன்னீர் அணிக்கு தாவிட்டு வரதா சொல்லப்படுது. இந்த நிலையில தஞ்சை, புதுக்கோட்டை, நீலகிரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களை சேர்ந்த எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையினர் கூண்டோட விலகியிருக்காங்க. அவங்க அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் முன்னிலையில அந்த கட்சியில இணைஞ்சாங்க. இது தீபாவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தீபாவோட ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிட்டு வருது. இதனால இது குறித்து பேரவை நிர்வாகிகள் கூட கலந்து ஆலோசிச்சுட்டு வராங்க தீபா. இப்படி 4 மாவட்டத்துல தீபா பேரவை கலைக்கப்பட்டு தினகரனுக்கு ஆதரவு அளிச்சதால அதிர்ச்சியில இருக்காங்க தீபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.